Friends, this is Saravanan. நம்ம வெஸ்டீஜில் பேசிக்காக என்ன லெவல்ஸ் இருக்குது, அதுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து மூவ் பண்ணுறது, அதை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இந்த இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஜாயின் பண்ண உடனே ஒரு 5% லெவலில் வந்து நம்ம இருப்போம். Performance bonus level accumulative PV. So நமக்கு வந்து ஒவ்வொரு மந்த் பண்ணக்கூடிய பிவி எல்லாம் வந்து அக்குமுலேட்டிவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5% லெவலில் இருப்பீங்க. உங்களை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ ஒரு பாயிண்ட்ல இருந்து 599 பாயிண்ட் வரை நம்ம வந்து ஒரு 5% டிஸ்ட்ரிபியூட்டர் லெவலில் வந்து நம்ம இருப்போம். நெக்ஸ்ட்டு 8%ங்கிறது வந்து சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிற லெவலில் நம்ம வந்து இருப்போம். ஸோ இதுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இருப்போம் அப்படின்னா 600 பாயிண்ட்ல இருந்து 2399 பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து 8% சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர். நெக்ஸ்ட்டு 12%ங்கிறது அசிஸ்டன்ட் டைரக்டர். ஸோ அப்போ இதுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம இருப்போம் அப்படின்னா 2400 பாயிண்ட்ல இருந்து 5499 பாயிண்ட்ஸ் வர நம்ம வந்து ஒரு 12% அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு லெவலில் இருப்போம். நெக்ஸ்ட்டு 16% பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா 5500 பாயிண்ட்டுக்கு மேலே. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு 16% லெவலில் இருப்போம். ஸோ அதே மந்த்து நம்ம வந்து ஒரு 2000 பாயிண்ட் வந்து நம்ம சிங்கிள் மந்தில் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு குவாலிஃபைட் பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிற இதுக்கு வந்து நம்ம வந்துடுவோம். அப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி சிங்கிள் மந்த்லேயே கொடுக்கணுமா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது எல்லாமே வந்து அக்குமுலேட்டிவ் ஆகும். ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு மந்த் பண்ணுறது எல்லாமே அப்படியே என்ன ஆகும், அக்குமுலேஷன் ஆகும். ஸோ நம்மளோட வெஸ்டேஜ் ஆப்லேயே வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கிற முடியும். நம்ம எவ்வளோ பாயிண்ட் வந்து லாஸ்ட் மந்த் எவ்வளோ பண்ணோம், இந்த மந்த் எவ்வளோ பண்ணி இப்போ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து செக் பண்ணிக்கிற முடியும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் லெவல் தான். ஸோ இதுக்கு அப்புறம் தான் வந்து bronze, silver, gold director, star director, diamond director, அதுக்கப்புறம் வந்து கிரவுண்ட் டைரக்டர். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த லெவல் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பேசிக்கை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறாம இதையெல்லாம் வந்து கடந்து நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து போவோம். ஓகேங்களா? அப்போ இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு நியூ ஜாயினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். 5%னா எவ்வளோ பாயிண்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன லெவல், 8%னா எவ்வளோ பாயிண்டில் இருந்தோம் அப்படின்னா என்ன லெவல் அப்படிங்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபாஸ்ட் ஸ்டார்ட் 8% அப்படிங்கிறது நம்ம இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபாஸ்ட் ஸ்டார்ட் 8%னா இன் சிங்கிள் மந்தில் 300 PV. So நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிவியும் உங்களுக்கு கீழே வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ் பண்ணக்கூடிய பிவியும் இன் சிங்கிள் மந்தில் ஒரு 300 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஸ்டார்ட் 8% அச்சீவ் பண்ணிடுவீங்க. இதில் ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிறதும் வந்து நம்மளால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். அப்போ ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பிரான்ஸ் டைரக்டர் அப்படின்னா இன் சிங்கிள் மந்தில் நீங்களும் சரி உங்களுக்கு கீழே உள்ளவங்களும் சேர்த்து 4500 PV நீங்கள் வந்து சிங்கிள் மந்தில் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து உங்களாலே வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த லெவல்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.